வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா காளிமுத்து நகர். அந்த காளிமுத்து நகரில் ஒரு தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப அட்டகாசமான வீடு, சூப்பரான வீடு. Two wheeler parking also available. வெளியில் வந்து குடிநீர் வந்துடுதுங்க. முனிசிபாலிட்டி வாட்டர் லைன் கூட வெளியில் வந்துடுது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா, புது பில்டிங், ஓனாக கட்டப்பட்டது, தனக்கு தேவைன்னு கட்டப்பட்டது. முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்களேன், குருவி கூடு கட்டினாலே அந்த வீடு வந்து நல்ல லட்சுமி கலாட்சியமாக இருக்கும். இதில் வந்து முட்டையே போட்டிருக்கு. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு யோகம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா காளிமுத்து நகர். அந்த காளிமுத்து நகரில் உள்ள ஒரு தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பரான வீடு, அட்டகாசமான வீடு. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்துடலாம். அதாவது land ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Land எழுநூற்றி ஐம்பது square feet land. Built up area வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப் area. வடக்கு திசை பார்த்து, நார்த்து ஃபேஸி நார்த்து பார்த்த வாசப்படிங்க. ஆமாம், வடக்கு பார்த்த வாசப்படி. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா காளிமுத்து நகர். இந்த காளிமுத்து நகர் எங்கே இருக்குன்னா மகாமக குளத்துலேருந்து கொஞ்சம் தூரம், கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் உள்ளது தாங்க இந்த காளிமுத்து நகர். ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்லேயே வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வெளியில் உட்காரத்துக்கு சிட் அவுட்டுக்கு ஒரு திண்ணை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் தனியாக உங்களுக்கு இதுதான் நான் சொன்ன முனிசிபாலிட்டி வாட்டர் லைனும் கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து வந்து உங்களுக்கு வந்து சோக் பிட் பாயிண்ட்டும் ப்ளஸ் இது வந்து ட்ரைனேஜ் வந்துடுதுங்க. முன்னாடி ஃப்ரண்ட் ஃப்ரண்டேஜ் வந்து ட்ரைனேஜ் வந்துடுது. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டிசைனில் பக்காவான ஒரு மெயின் டோரு. இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ்ஸு ரொம்ப அதிகம். சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் சொந்தமாக கட்டப்பட்டது, அவங்களுக்காக வீடு கட்டப்பட்டது. திடீர்னு ஓனருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணதுனால இந்த வீடை சேல்ஸ் பண்ணுறாங்களே தவிர வேறு எதுவும் கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா டோர் மெயின் டோரே வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. புது வீடு இன்னும் குடி போகல. புது வீடு மெயின் டோர் வந்து நல்லா திக்னஸ் பெருசாகவும் அருமையாகவும் இருக்குது. ஹால் ஏரியா ஹால் ஏரியா நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹால் வந்து மாசாக பெருசாக இருக்குது. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி பாயிண்ட் வந்துடுது. டிவிக்கு தனியாக ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. டூப்ளெக்ஸ் மாடலு, வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு வாசப்படி வந்துடும். பூஜை ரூம் ஈஸ்ட் ஃபேஸிங் வச்சு பூஜை ரூம் இருக்குது. நார்த்து ஃபேஸிங் உள்ள வீடு. யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா காளிமுத்து நகர். மகாமக குளத்துலேருந்து பக்கங்க, கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரும். இங்கே வந்து ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேன் போடுற அளவுக்கு ரெண்டு ஃபேன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து சூப்பராக இருக்குது. ஃப்ளோர் வந்து நல்லா ஃப்ளோர் டைல்ஸ்லாம் போட்டு நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. அதுமாதிரி கிச்சன் ஏரியாவை பார்ப்போம் வாங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா full and full slab work பண்ணியிருக்காங்க. செல்ஃப்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. Floor tiles and wall tiles ரெண்டுமே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வாலில் சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. காளிமுத்து நகரை பொறுத்தவரையும் தண்ணியெலாம் வந்து கிளியர் தான், அதனால சூப்பராக இருக்கும் தண்ணி. இதே மேலே எக்ஸஸ் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலையும் ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா இது காளிமுத்து நகர். ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள வீடு தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃப்ளாட்டு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து land ஸ்கொயர் ஃபீட்டு எழுநூற்றி ஐம்பது, பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி ஐம்பதுங்க.
சூப்பராக இருக்கும். Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. செல்ஃபெல்லாம் நிறையா செஞ்சுருக்காங்க. கிச்சன் கிச்சன் வந்து நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. எல்லா இடத்துலையும் நம்ம கிச்சன் சின்னதாக பார்ப்போம். இந்த வீட்டில் வந்து கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் ஒரு பூஜை ரூம் வந்துடுது. கபோர்டு ஒர்க் பண்ணி சின்னதாக கொடுத்துருக்காங்க. செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உள்ள லைட் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த லைட் பாயிண்ட் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. டே டயத்தில் வந்து உங்களுக்கு நைட்டும் டேவும் லைட் போட்டுக்கலாம். அந்தளவுக்கு நீட் அண்ட் கிளியராக பக்காவாக பண்ணியிருக்காங்க ஒரு பூஜை ரூம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் வந்து அட்டாச்சு கிடையாது. வெளியில் காமனாக டாய்லெட் இருக்குது. பெட்ரூம் நல்லா பெருசு. ரெண்டு பெட்ரூமும் பெருசு, கீழேயும் பெருசு மேலேயும் பெருசு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செ செல்ஃபும் கொடுத்துருக்காங்க, ஸ்லாபும் கொடுத்துருக்காங்க. ஸ்லாபில் வந்து நிறைய ஜாம் வைக்கிற அளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்டோ வசதியும் வந்துடுது. இதுலேயும் வந்து உங்களுக்கு A C point also available. A C பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்களேன், சுவிட்சஸ் எல்லாம் நல்லா இருக்குது. சுவிட்சஸ் எல்லாம் நானும் பார்த்தா போர்டெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் அந்த ஃப்ளோர் டைல்ஸு உங்களுக்கு நீட் அண்ட் கிளியர் இருக்குது. வாலில் பெயிண்டிங்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமகம் குளத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குங்க. இதை பாருங்கள், இதுதான் ஏசி பாயிண்ட்டு. நான் சொன்னேன்ல, ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். சுவிட்சஸ்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் காமன் டாய்லெட், அதாவது கெஸ்ட்டு வந்தால் கொண்டா போகிறதுக்கு காமன் டாய்லெட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துடுதுங்க. ஹால்லேயே லாஸ்ட்டு எண்டு அந்த மாடிப்படி போகிறதுக்கு முன்னாடியே இருக்குங்க. உங்களுக்கு வந்து கெஸ்ட்டு வந்தாலும் கொண்டாலும் வெளியில் போகிறதுக்கு கொள்றதுக்கு இந்த காமன் டாய்லெட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்து மாடியில் இருக்குது. நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த படிக்கு கீழே வந்து யூபிஎஸ் பாயிண்ட் வந்துடுது. இந்த ஏரியா தான் காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் வந்து உங்களுக்கு இந்தியன் வந்துடுதுங்க. மொத்தம் ரெண்டு டாய்லெட் இருக்குது. டாய்லெட் ஒன்று, பாத்ரூம் ஒன்று இருக்குது. காமனாக மாடியில் பாத்ரூம் இருக்குது. டாய்லெட் வந்து Indian. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. வாட்டர் ஹீட்டர் பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு பைப்பு ப்ளஸ் எல்லாமே வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஷவர் பாத்தும் நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டு கார்னரில் வந்து ஹேண்ட் வாஷ் வந்துடுது. ஹேண்ட் வாஷ் சின்னதாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு டைல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எக்ஸஸ் பாயிண்ட்டு வெளியில் ஒரு காற்று போகிறது வர்றதுக்கு ஒரு எக்ஸஸ் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. மாடிப்படி நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஸ்டெப்பு வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கட்டில்லாம் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு, கட்டில் பீரோலாம் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஸ்டெப்பு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. அப்படி தேவைன்னா பால்கனி வழியாக கூட நீங்கள் ஜாமானை ஏற்றிக்கலாம். மாடிக்கு ஏற்றணும்னா இது உள்ளே ஏற்றுறதுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வாங்க மாடியில் வந்து அட்டாச்சு பெட்ரூமை பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா காளிமுத்து நகர். நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டீங்க. இது வந்து நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நெகோஷியல்.
வந்து உட்காந்து கூட சிட்டிங் பேசலாம். நேரில் வாங்க. ஃப்ளாட்டு சைஸு எழுநூற்றி ஐம்பது. அதுமாரி பில்டிங்ஸ் சைஸ் வந்து ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்கு பார்த்த திசை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதான் மாடியில் உள்ள பெட்ரூமு. இந்த மாடியில் உள்ள பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூம் வித் அட்டாச்சு. இதான் மாஸ்டர் பெட்ரூம். கீழே உள்ளது வந்து சிங்கிள் காட் பெட்ரூம் மாரி, ஆனால் டபுள் காட் போகிற அளவுக்கு ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. கீழே மேலே உள்ளதுலையும் ஏசி பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ வந்துடுது. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நல்ல ஸ்கொயராகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது. வென்டிலேஷன் நல்லா இருக்குது. டே டயத்துலேயே நல்லா லைட்டிங்கு. உங்களுக்கு நான் லைட் போடாமல் தான் எடுக்கிறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாம் வைக்கக்குள்ள லோ ரூஃபும் கொடுத்துருக்காங்க, ஒரு குடோன் பர்பஸ்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் வாஷும் வந்துடுது. ப்ளஸ்ஸு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் வந்துடுது. வாங்க அட்டாச்சு பாத்ரூம் பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகமக குளம். இந்த அட்டாச்சு பாத்ரூமில் தான் நான் சொன்ன மாரி குருவி கூடு கட்டியிருக்கு. அந்த பாருங்க வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு மேலே floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. அதாவது வீடை பொறுத்த வரையும் ஒரு குருவி கூடு கட்டினாலே வீடு வந்து மகாலட்சுமி வரும், நல்ல லட்சுமி கலாட்சியமாக இருக்கும். அதுமாரி இதில் வந்து குருவி கூடு கட்டி முட்டையும் போட்டிருக்குங்க. இது ஒரு அருமையான ஒரு வீடு. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு மிகப்பெரிய லக்கு. ஏன்னா ஒரு குருவி கூடு கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் வேணால் யூடியூப்பில் கூட பார்க்கலாம். யூடியூப்பில் பார்த்தாலே உங்களுக்கு நிறையாவே தெரியும். குருவி கூடு கட்டினாலே அந்த வீடு நல்லா லட்சுமி கலாட்சியமாக இருக்கும். இதில் வந்து அட்டாச்சு வந்துடுதுங்க. அடுத்து கா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. செல்ஃப்லாம் பார்த்துருவோம். செல்ஃப் ரைட் ஹேண்ட் சைடில் டோருக்கு இந்தாண்ட நிறைய செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. செல்ஃபும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னாக்கா, பாத்திரம் கழுவுறதுக்கு மாடியில் நீங்கள் கழுவணும்னு நினச்சா கூட தனியாக ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டோட சேர்த்து ஒரு மாடியில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீட்டுக்கு மொத்தம் மூணு டாய்லெட்டு, ரெண்டு டாய்லெட்டு, ஒன்று இந்தியனு ஒன்று வெஸ்டர்னு. இந்த ஏரியா தாங்க சொன்னது வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு. இங்கே நீங்கள் பாத்திரம் போட்டு கழுவிக்கலாம், குளிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மாரியும் ஒரு லேஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. ஜாமான் வைக்க கொள்ள உங்களுக்கு லேஃப்ட் வசதி இருக்குங்க. நல்லா பீஸ்ஃபுல்லாக வீடு கட்டியிருக்காங்க. வீடு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங் பண்ணி அட்டகாசமாக ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பண்ணி சூப்பராக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. lowbudget நாற்பத்தோரு லட்ச ரூபாய்க்கு கும்பகோணத்தில் ஒரு வீடு வாங்கினா மிகவும் கடினம். எங்கே பார்த்தாலும் நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது, எழுபதுன்னு தான் சொல்கிறாங்க. துணியை காய வைக்க கொள்ள இந்த டெரஸ் ஏரியா சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் மாடிக்கு போகிறதுக்கு ஒரு படி போட்டுக்கலாம். படி இல்லாமல் இருக்க தேவைப்பட மாடிக்கு போகிறதுக்கு ஒரு ஏணி போட்டுக்கலாம். நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இந்த ஏரியாவில் நீங்கள் துணி காட்டு கா போட்டுக்கலாம், வத்த காய வச்சுக்கலாம், எல்லாம் பயன் பண்ணிக்கலாம். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. அருமையான ஒரு வீடை விட்டுற வேணாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
பாட இவ்வளவு தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன்.
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
அஹ் நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel this very like. Ah ah.
Ah.